பாரிஸ் ஒலிம்பிக் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆரம்பமாக உள்ள நிலையில நாங்கள் கவனிக்க வேண்டிய பதினோரு நட்சத்திர வீரர்கள் பற்றித்தான் இந்த காணொளியில் பார்க்க இருக்கின்றோம். பாரிஸில் நடைபெறவுள்ள கோடைக்கால ஒலிம்பிக் போட்டிகளில் உலகமெங்கிலும் உள்ள சுமார் பத்தாயிரத்து ஐநூறு விளையாட்டு வீரர்கள் முப்பத்தி இரண்டு விதமான போட்டிகளில் பங்கேற்க உள்ளனர். இந்த போட்டிகளில் பங்கேற்கும் நட்சத்திர வீரர்கள், அவர்களின் கதைகள், முந்தைய சாதனைகள் உலக பார்வையுடன் இந்த காணொளியில் நாங்கள் பார்க்கலாம். நீச்சல் வீராங்கனை லியோன் மார்ச்சண்ட் ஐந்து முறை உலக சாம்பியனான இவர் ஒலிம்பிக் போட்டிகளின் முகமாக இருந்துள்ளார். இந்த முறை நீச்சல் போட்டிகளில் பல தங்கப்பதக்கங்களை வெல்வதற்கான முயற்சியிலும் உள்ளார். அமெரிக்க பல்கலைக்கழகத்தில் கணனி அறிவியல் படிக்கும் இருபத்தி இரண்டு வயதான இவர் படிக்கும் நேரம் போக மற்ற நேரங்களில் வேடிக்கையாக பல சாதனைகளை முறியடித்து வந்தார். அதில் மைக்கேல் பெல்ப்ஸ் தம்பசம் பதினைந்து ஆண்டுகளாக வைத்திருந்த நானூறு மீட்டர் தனிநபர் மெட்லி உலக சாதனையை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் முறியடித்ததும் ஒன்று. இரு ஒலிம்பிக் நீச்சல் வீரர்களின் மகனான மார்ச்சண்ட் இருநூறு மீட்டர் தனிநபர் மெட்லி, நானூறு மீட்டர் தனிநபர் மெட்லி மற்றும் இருநூறு மீட்டர் பட்டர்ஃப்ளை போட்டிகளில் உலக சாம்பியன் ஆவார். இவர் இருநூறு மீட்டர் பிரஸ்ட்ரோ ஸ்ட்ரோக் மற்றும் இருநூறு மீட்டர் பட்டர்ஃப்ளை டபுள் போட்டிகளில் வெல்லும் முதல் நீச்சல் வீரராக முயன்று வருகிறார். அதற்காக ஒரே நாளில் நடைபெறும் இரு போட்டிகளில் அவர் போட்டியிட வேண்டும். மைக்கேல் பெல்ப்ஸின் முன்னாள் பயிற்சியாளர் தான் மார்ச்சண்டுக்கு பயிற்சி அளித்துள்ளார். நான்கு தனிநபர் போட்டிகளில் தங்கப்பதக்கங்களை தங்கள் நாட்டு ரசிகர்கள் முன்பு வெல்வதற்கான வாய்ப்பு மார்ச்சண்டுக்கு உள்ளது. அடுத்து ஜிம்னாஸ்டிக் வீரர் சிமோன் பைல்ஸ். மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு தாங்கள் உலகின் சிறந்த ஜிம்னாஸ்டிக் வீரர் ஒலிம்பிக் போட்டிகளில் போட்டியிடுவதை கடைசியாக ஒரு முறை பார்த்ததாக பலரும் நினைத்திருந்தனர். தன்னிடமுள்ள நான்கு ஒலிம்பிக் தங்க பதக்கங்களுடன் மேலும் சில பதக்கங்களை சேர்ப்பார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் ஜிம்னாஸ்டிக்கில் காற்றில் சுழலும் போது ஏற்படும் மனத்தடை காரணமாக டோக்கியோ போட்டிகளிலிருந்து விலகினார் சிமோன் பைல்ஸ். மீண்டும் உணர்ச்சி பூர்வமாக போட்டிகளுக்கு திரும்பிய அவர் ஏழாவது ஒலிம்பிக் பதக்கமாக வெண்கலப் பதக்கத்தை வென்றார். பின்னர் விளையாட்டிலிருந்து விலகியிருந்த அவர் ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் மீண்டும் போட்டிகளில் பங்கெடுக்க தொடங்கினார். அப்போதிருந்து பைல்ஸ் நான்கு தங்கப்பதக்கங்கள் உட்பட ஐந்து உலக சாம்பியன்ஷிப் போட்டிகளில் பதக்கங்களை வென்றார். அவர் தன்னுடைய சிகிச்சையாளரை தொடர்ந்து சந்தித்து வருகிறார். மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் நான் மிகவும் நம்பிக்கையுடன் உள்ளேன். இதற்காக மிகவும் உழைத்திருப்பதால் டோக்கியோவில் நடந்தது மீண்டும் நடக்காது என இந்த ஆண்டின் தொடக்கத்தில் அவர் கூறியிருந்தார். அடுத்து டென்னிஸ் வீரர் நோவக் ஜோகோவிச். கிராண்ட் ஸ்லாம் எனும் டென்னிஸ் விளையாட்டின் பெரு வெற்றி தொடர் போட்டிகளில் இருபத்தி நான்கு முறை வென்றுள்ள ஜோகோவிச்சின் பதக்கங்களில் ஒலிம்பிக் தங்கப்பதக்கம் மட்டும்தான் இன்னும் சேரவில்லை. அவருடைய முக்கிய இலக்காக பாரிஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருக்கிறது என்பதில் எந்த ரகசியமும் இல்லை. நான்கு முக்கியமான தொடர் போட்டிகளில் வெற்றியுடன் டோக்கியோ இரண்டாயிரத்தி இருபது போட்டிகளில் ஒலிம்பிக் தங்கப்பதக்கத்தை வெல்வதற்கான இலக்குடன் இருந்த ஜோகோவிச் அரையிறுதியில் அலெக்சாண்டர் ஸ்வெரவிடம் தோற்றார். மேலும் வெண்கல பதக்கத்தையும் அவரால் வெல்ல முடியவில்லை. கடந்த காலங்களில் தோல்விகளிலிருந்து மீண்டு வெற்றியுடன் திரும்பி வந்த ஜோகோவிச் இப்போது பெரும் ஏமாற்றம் தடைகளை கடந்து வலுவுடன் திரும்பி வருவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. முப்பத்தி ஏழு வயதான அவருக்கு இந்த ஆண்டு சிறப்பான ஆண்டாக அமையவில்லை. எந்த வெற்றியையும் அவர் பெறவில்லை. உலக தரவரிசை பட்டியலிலும் முதலிடத்தில் இல்லை. காலிறுதிச் சுற்றுக்கு முன்னதாகவே முழங்காலில் ஏற்பட்ட காயம் காரணமாக பிரெஞ்சு ஓபன் போட்டியில் அவர் பங்கெடுப்பது முடிவுக்கு வந்தது. பிரேஸ் எனும் முழங்கால் பட்டையை அணிந்து கொண்டு விம்பிள்டன் இறுதி சுற்று வரை வந்த ஜோகோவிச் கார்லஸ் அல்கராஸால் தோற்கடிக்கப்பட்டார். ஆனால் அவர் உடல் தகுதியுடன் இருந்தால் பெய்ஜிங்கில் இரண்டாயிரத்தி எட்டில் நடைபெற்ற ஒலிம்பிக் போட்டியில் வெண்கலப் பதக்கம் வென்றதை விட இந்த முறை முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். அடுத்து நீச்சல் வீரர் கேட்டி லெடக்கி. ஏழு முறை உலக சாம்பியன் பட்டம் வென்றவரை யாராவது நிறுத்த முடியுமா? நான்காவது முறையாக ஒலிம்பிக் போட்டியில் பங்கெடுக்கும் இருபத்தி ஏழு வயதான லெடக்கி தனது நாட்டை சேர்ந்த சக போட்டியாளர் ஜென்னி தாம்சனின் சாதனையை முறியடித்து மிக சிறந்த நீச்சல் வீரர் என்ற பெயரை பெறுவதற்கு இன்னும் ஒரு பதக்கத்தை வெல்ல வேண்டியுள்ளது. அவர் நானூறு மீட்டர் பிரீ ஸ்டைல், எண்ணூறு மீட்டர் பிரீ ஸ்டைல், ஆயிரத்து ஐநூறு மீட்டர் பிரீ ஸ்டைல் மற்றும் நான்கு போட்டிகளில் பங்கெடுப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஜென்னி தாம்சனின் பன்னிரண்டு பதக்கங்களை வென்ற அமெரிக்க வீராங்கனை என்ற சாதனையையும் பத்து பதக்கங்களை கொண்டுள்ள லெடக்கி முறியடிக்கலாம். லெடக்கி எண்ணூறு மீட்டர் மற்றும் ஆயிரத்து ஐநூறு மீட்டர் ஃப்ரீ ஸ்டைல் போட்டிகளில் உலக சாதனையை தன்வசம் வைத்துள்ளார். அவர் மீண்டும் வெற்றி பெறுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த பிப்ரவரி மாதம் எண்ணூறு மீட்டர் ஃப்ரீ ஸ்டைல் போட்டியில் கனேடிய இளம் வீராங்கனை சம்மர் மெக்கின்டோஸிடம் தோற்றதுதான் கடந்த பதிமூன்று ஆண்டுகளில் லெடக்கியின் முதல் தோல்வியாக இருக்கும் நிலையில் இதனால் அவருடைய போட்டியாளர்களுக்கு சிறு நம்பிக்கையும் தென்படுகிறது. அடுத்து தடகள வீரர் நோவோ லைல்ஸ். அமெரிக்க தடகள வீரரான இவர் இந்த முறை சில பெரிய இலக்குகளை நிர்ணயித்துள்ளார். கடந்த ஆண்டு உலக சாம்பியன்ஷிப் போட்டிகளில் இவற்றில் முதல் மூன்று போட்டிகளில் அவர் தங்கப்பதக்கங்களை வென்றார். உலக தடகள உள்ளரங்கு சாம்பியன்ஷிப் போட்டிகளில் முதன்முறையாக பங்கேற்ற இவர் குறிப்பிட்ட போட்டியில் தனக்கான இடத்தை பெற முயன்று வருகிறார். இதுவும் போதவில்லை எனில் ஜமைக்காவின் சிறந்த வீரரான உசைன் போல்டின் நூறு மீட்டர் மற்றும் இருநூறு மீட்டர் உலக சாதனைகளை முறியடிக்க விரும்புவதாக அவர் கூறியுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபதில் நடைபெற்ற டோக்கியோ ஒலிம்பிக் போட்டியில் இருநூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் வெண்கலப் பதக்கம் வென்றார். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் உசைன் போல்ட் ஓய்வு பெற்றதை அடுத்து ஏற்பட்ட வெற்றிடத்தை நிரப்பும் திறமையை இவர் வெளிப்படுத்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஆண்டோயின் டுபோண்ட். கடந்த ஆண்டு சொந்த நாட்டு ஒலிம்பிக்கில் போட்டியிடும் தனது கனவை தொடர எக்ஸ்விகளிலிருந்து செவன்ஸுக்கு மாறுவதாக டூபோண்ட் அறிவித்த போது அது தலைப்பு செய்திகளில் இடம் பிடித்தது. எக்ஸ்விஏ சைடில் உலகின் சிறந்த வீரராக பலராலும் கருதப்படும் பிரான்ஸ் கேப்டன் மற்றும் ஸ்கப்டம் ஹாப் டுபோண்ட் உலக ரக்பி செவன்ஸ் சர்க்கியூட்டில் கவனம் செலுத்துவதற்கான இந்த ஆண்டு சிக்ஸ் நேஷன் போட்டிகளை தவிர்த்து விட்டார். கனடாவின் வான்கூவரில் நடந்த தனது தொடக்க போட்டியில் அந்த அணிக்கு வெண்கலப் பதக்கத்தை வாங்கி கொடுத்தார். அதன் பின்னர் மார்ச் மாதம் லாஸ் ஏஞ்சல்ஸில் ஆண்கள் செவன்ஸ் பட்டத்தை வெல்ல பிரான்ஸ் அணியை ஊக்கப்படுத்தினார். கடந்த பத்தொன்பது ஆண்டுகளில் அவர்கள் பெறும் முதல் பட்டம் இது. நாங்கள் மிகவும் லட்சியம் கொண்ட அணி, தங்க பதக்கத்தை வெல்ல விரும்புகின்றோம், நாங்கள் அனைவரும் அதற்காக பாடுபடுகிறோம் என்று இருபத்தி ஏழு வயதான அவர் கூறினார். அடுத்து இந்திய தடகள வீரர் நீரஜ் சோப்ரா. நீரஜ் சோப்ராவுக்கு இந்தியாவில் சூப்பர் ஸ்டார் அந்தஸ்து உள்ளது. இன்ஸ்டாகிராமில் அவரை தொண்ணூறு லட்சம் பேர் பின்தொடர்கிறார்கள். ஒலிம்பிக்கில் டிராக் மற்றும் ஃபீல்டு தங்கம் வென்ற முதல் இந்திய தடகள வீரரான சோப்ரா பாரிஸில் தனது ஈட்டியெறிதல் போட்டியின் பட்டத்தை தக்க வைக்கும் முயற்சியில் உள்ளார். டோக்கியோவில் அபார வெற்றி பெற்று ஒலிம்பிக்கில் ஈட்டியெறிதல் பிரிவில் தங்கம் வென்ற முதல் ஆசிய தடகள வீரர் எனும் பெருமையை பெற்றார். இந்தியாவுக்கு போட்டியாக களமிறங்கும் தலை சிறந்த விளையாட்டு வீரரான பாகிஸ்தானை சேர்ந்த அர்சத் நதீம் என்பவர்தான் நீரஜ் சோப்ராவின் வலிமையான எதிரி. டோக்கியோ இரண்டாயிரத்தி இருபதில் ஒலிம்பிக் டிராக் அண்ட் ஃபீல்டு ஃபைனலுக்கு தகுதி பெற்ற பாகிஸ்தானின் முதல் தடகள வீரரான பிறகு நதீம் தனது சொந்த நாட்டு வரலாற்றை பெருமைப்படுத்தியுள்ளார். அவர் கடந்த ஆண்டு உலக சாம்பியன்ஷிப்பில் நீரஜ் சோப்ராவுக்கு அடுத்த இடத்தில் வெள்ளி வென்றார். அத்தோடு தடகளத்தில் தனது பாகிஸ்தானிலிருந்து ஒலிம்பிக் பதக்கம் வென்ற முதல் நபர் என்ற பெருமையை அர்சத் நதீம் பெற்றார். அடுத்து வாள்வீச்சு வீரர் உக்ரைன் நாட்டை சேர்ந்த ஒல்கா கார்லன். நான்கு முறை உலக சாம்பியனான ஒல்கா கார்லன் ரஷ்ய எதிராளியுடன் கைகுலுக்க மறுத்ததற்காக விதிக்கப்பட்ட தடையின் காரணமாக இந்த முறை போட்டிகளை இழக்கும் அபாயம் ஏற்பட்டது. அன்னா சிமிர்னோவாவுக்கும் எதிரான போட்டியில் வெற்றி பெற்றதை தொடர்ந்து கைகுலுக்குவதற்கு பதிலாக கத்திகளை தட்டிக்கொள்ளும் நோக்கத்தில் தன் கத்தியை வழங்கியதால் கடந்த ஆண்டு நடந்த உலக சாம்பியன்ஷிப்பிலிருந்து கர்லன் தகுதி நீக்கம் செய்யப்பட்டார். ஆனால் சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டியின் தலைவர் தாமஸ் பாக் கர்லானுக்கு ஒரு கடிதம் எழுதினார். அவருடைய தனித்துவமான சூழ்நிலை காரணமாக அவர் தகுதி பெற முடியாவிட்டால் அவரது அணி கூடுதல் இடத்தை ஒதுக்கீடு செய்யும் என்று அவர் கூறினார். அடுத்து அமெரிக்க கூடைப்பந்து வீரர் ஸ்டீபன் கரி. என்பிஏவின் தலைசிறந்த வீரரான ஸ்டீபன் கரி பாரிஸில் ஒலிம்பிக்கில் அறிமுகமாகிறார். கோல்டன் ஸ்டேட் வாரியர்ஸ் அணியின் பாயிண்ட் கார்டு என்று அழைக்கப்படும் ஸ்டீபன் நட்சத்திர ஆட்டக்காரர்கள் நிறைந்த அமெரிக்க ஆண்கள் அணியின் ஒரு பகுதியாக விளையாடுகின்றார். இந்த அணியினர் கடந்த இரண்டாயிரத்தி நான்கு முதல் ஒவ்வொரு முறையும் தங்கத்தை வென்றுள்ளனர். இந்த அணியின் பதினாறு ஒலிம்பிக் தங்க பதக்கங்களோடு மற்றும் ஒரு தங்கத்தையும் சேர்ப்பதை அவர் இலக்காக கொண்டுள்ளார். அடுத்து ஜமைக்கா தடகள வீரர் செல்லி ஆன் பிரேசர் பிரைஸ். வெற்றி தோல்வி என எல்லா சூழலையும் முப்பத்தி ஏழு வயதான செல்லி ஆன் பிரேசர் பிரைஸ் சந்தித்திருந்தாலும் அவரது ஐந்தாவது மற்றும் இறுதி ஒலிம்பிக்கில் சிறந்த திறனை வெளிப்படுத்துவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. எப்போதும் முடிவென்பதே கிடையாது என்று மூன்று முறை ஒலிம்பிக் சாம்பியனான கெல்லி இந்த மாத தொடக்கத்தில் கூறினார். ஐந்து முறை நூறு மீட்டர் உலக சாம்பியனான பிரேசர் பிரைஸ் இந்த சீசனில் காயங்களுடன் போராடினார். ஆனால் தனது முதல் தனிநபர் ஒலிம்பிக் தங்க பதக்கத்துக்காக விளையாடும் சக வீராங்கனை செரிகா ஜாக்சனுடன் இணைந்து பாரிஸில் போட்டியிடுவார். இப்படி இருக்கையில் கவனிக்க வேண்டிய மற்ற வீரர்கள் பற்றி பார்க்கலாம். ஜெர்மன் குதிரையேற்ற வீராங்கனையான இசபல் வேர்த் தான் பங்கேற்ற எந்த ஒலிம்பிக் போட்டியிலும் தங்கப்பதக்கம் வெல்ல தவறியதில்லை. அவருக்கு இப்போது ஐம்பத்தி ஐந்து வயதாகின்றது. தனது ஏழாவது போட்டியில் பங்கு பெறும் அவர் தனது ஏழு தங்கம் மற்றும் ஐந்து வெள்ளிப் பதக்கங்களை சேர்த்து ஒலிம்பிக் வரலாற்றில் அதிக பதக்கங்கள் பெறும் வீராங்கனை என்ற சாதனையை தக்க வைப்பார் என்று நம்புகிறார். ஜோர்ஜியாவை சேர்ந்த ஐம்பத்தி ஐந்து வயதான பிஸ்டல் சூட்டர் நினோ சலுக்வாட்சே தனது பத்தாவது ஒலிம்பிக்கில் பங்கேற்று கனேடிய குதிரையேற்ற தடகள வீரர் இயன் மில்லரின் சாதனையை சமன் செய்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது நிகழ்ந்தால் சலுக்வாட்சே இதை முதன் முதலில் சாதித்தவராக இருப்பார். அடுத்து கியூபாவின் மிஜைன் லோபஸ் கிரேக்க ரோமன் மல்யுத்தத்தில் தொடர்ச்சியாக ஐந்து தனிநபர் தங்கம் வென்ற முதல் தடகள வீராங்கனை என்ற பெருமையை பெற்றுள்ளார். அடுத்து ஆஸ்திரேலிய ஜெஸ்பாக்ஸ் கேனோ ஆதிக்கம் செலுத்தி வருகிறார். மேலும் கயாக் கிராஷின் புதிய ஒழுக்கத்துடன் ஒரே விளையாட்டுப் போட்டிகளில் மூன்று கேனோ தங்கங்களை வென்ற முதல் நபராக இருக்க வாய்ப்பு உள்ளது. டேபிள் டென்னிஸில் பிரேசிலின் புருனா அலெக்சாண்ட்ரே ஒலிம்பிக்கில் பெண்கள் ஒற்றையர் பிரிவில் நடாலியா பார்டிகாவுக்கு பிறகு பாரா ஒலிம்பிக்ஸில் போட்டியிடும் இரண்டாவது தடகள வீராங்கனை என்ற பெருமையை பெற்றுள்ளார். ஒலிம்பிக் தொடர்பான அப்டேட்ஸ்களை பெற்றுக்கொள்ள கதிர் டுவெண்ட்டி ஃபோர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த காணொளி தொடர்பான உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். உங்களுக்கு பிடித்த வீரர் யார், நீங்கள் எதிர்பார்க்கும் வீரர் யார் என்பதை கமெண்ட்ஸில் பதிவிடலாம்.